அனைவருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா பாரம்பரிய நெல் ரகத்தில் மாப்பிள்ளை சம்பா நெல் ரகத்தை தாங்க பார்க்க போகிறோம். இது பார்த்தீங்கன்னா நெல் அறுவடைக்கு வந்துருச்சு. இப்போது இன்றைக்கி அறுவடை பண்ண போகிறோங்க.
நெல் அறுக்கிறதுக்கு ஆள் வர சொல்லியிருந்தாங்க. ஒரு 12 பேர் வந்திருந்தாங்கங்க.
காலையில் 8 மணிக்கெலாம் வந்துட்டாங்கங்க. வந்ததுக்கப்புறமா நெல் அறுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. சிட்டாட்டம் வேலை செய்வாங்கன்னு கேள்விப்பட்டிருக்கோம். ஆனால் இவங்க உண்மையிலேயே சிட்டாட்டம் தாங்க வேலை செஞ்சாங்க. உண்மையாகவே 8 மணிக்கு வந்து 2 வயல் பார்த்தீங்கன்னா 11:30 12 மணிக்குள்ளே அறுத்து முடிச்சிட்டாங்க. நெல் அறுவடை முடிஞ்சதுங்க. அது முடித்ததுக்கப்புறம் அடுத்த வேலையாக என்ன பார்த்தீங்கன்னா மல்லிகை தோட்டத்துக்கு களை எடுக்கிற வேலை தாங்க. அதுவும் ஒரு வயல் முழுக்க 12 பேர் வெட்ட ஆரம்பித்தாங்க. களை எடுத்து முடிச்சிட்டாங்கங்க. நாங்கள் வந்து காப்பி தண்ணி கொடுக்க போகிற நேரத்தில் இந்த மரம் செடி கொடியெல்லாம் ஃபோட்டோ எடுத்துக்கிட்டு ஒரு வீடியோவாக எடுத்துக்கிட்டு வந்தாச்சுங்க. அடுத்தது பார்த்திங்கன்னா இந்த மரம் செடி கொடியெல்லாம் நான் சொன்னேன் பார்த்தீங்களா, வேப்ப மரம். இங்கே தாங்க நாங்கள் எங்கள் மாட்டுக்கு ஏதாவது காயமாயிடுச்சுன்னா நாங்கள் இந்த வேப்பங்கொழுந்தை தாங்க பறிச்சுட்டு போயிட்டு மாட்டுக்கு வந்து அம்மியில் வந்து அரைச்சி அந்த புண்ணு இருக்கிற இடத்துல மஞ்சளும் வேப்பங்கொழுந்தும் அரைச்சி பூசி விடுவோம். புண்ணு சரியாக போயிடும். அடுத்தது பார்த்திங்கன்னா இங்கே பாருங்கள், கோவக்காய் செடி இருக்கு இல்லையா, இதில் இப்போ பூ வச்சுருக்கு. இன்னும் இப்போ தாங்க சீசன் டைம் ஆரம்பிச்சிருக்கு. இப்போ பார்த்திங்கன்னா இந்த பூ பார்த்திங்கன்னா காய் வைக்கும். இந்த காய் தாங்க நாங்கள் சமையலுக்கும் பயன்படுத்துவோம். ரொம்ப நல்லாயிருக்கும். இன்னும் சிறு கசப்பு சுவை இருக்கும், ஆனால் ரொம்பவே நல்லாயிருக்கும். புளிக்குழம்பு மாதிரி வைக்கலாம். அடுத்தது பார்த்திங்கன்னா கருவேப்பிலை செடி பார்த்திங்களா, சும்மா தானாக முளைச்சதுங்க. இதெல்லாம் நாங்களாம் வந்து செடியெல்லாம் வைக்கல. இந்த செடியெல்லாம் பார்த்திங்கன்னா தானாக முளைச்சது தான். நாங்கள் வந்து நெல் விதைக்கும் பொழுது பார்த்திங்கன்னா அந்த இடத்துல முளைச்சிருந்தது. சரி அது பிடுங்கி போட வேணான்ட்டு அப்படியே விட்டுட்டோம். அது இப்போ நல்லா தலை தலைன்னு நல்லா வளர்ந்துருக்குங்க. பார்க்கவே ரொம்ப அழகாக இருக்குது. அடுத்தது பார்த்திங்கன்னா நொணா மரம். இந்த நொணா மரத்தில் நொணா பழம் பழுத்திருக்கும் பொழுது நாங்கள் சாப்பிட்ருக்கோம். ரொம்பவே சுவையாக இருக்கும். இந்த நொணா பழம் பார்த்திங்கன்னா கருப்பு நிறம், அதாவது சாம்பல் நிறத்தில் இருக்கும். கருப்பும் சாம்பல் நிறமும் கலந்த மாதிரி இருக்கும். காய் பார்த்திங்கன்னா பச்சை நிறத்தில் இருக்கும். நாங்கள் இயற்கை முறையில் விவசாயம் பண்ணுறதுக்கு இந்த நொணா தவை, வேப்பந்தவை இதெல்லாம் பயன்படுத்துவோங்க. இதில் பார்த்திங்கன்னா முள் செடியிலேருந்து, அதாவது முள் செடி பார்த்திங்கன்னா உண்ணி செடின்னு சொல்லுவோம் இல்லையா, நாங்கள் இயற்கை முறையில் விவசாயம் பண்ணுறதுனால மறிச்சி ஓரத்தில் இருக்கிற நொணாத்தவை, வேப்பந்தழை இது எல்லாமே பார்த்திங்கன்னா நாங்கள் பயன்படுத்திக்குவோம் விவசாயம். அதாவது இந்த நெல் நடவுக்கு பார்த்திங்கன்னா இது எல்லாம் இந்த எல்லா இலத்தழைகளையும் வெட்டி போட்டு அதை நல்லா பதப்படுத்தி அதுக்கப்புறம் தாங்க வந்து உரமாக்கி அதுக்கப்புறம் தான் நாங்கள் வந்து நெல் நடவே ஆரம்பிப்போம். அதனால் எந்த ஒரு பூச்சி தாக்குதலும் ஏற்படாது. பூச்சி தாக்குதல் ஏற்பட்டுச்சுன்னா பூச்சி விரட்டி பயன்படுத்தி இயற்கை முறையில் பூச்சி விரட்டி தயாரித்து அதை நாங்கள் பயன்படுத்தி மருந்து அடிச்சுப்போம். அதனால் பூச்சி உயிர்களுக்கு எதுவும் ஆபத்தாகாது. பூச்சி வர்றது, அதாவது பூச்சியால் எந்த ஒரு பாதிப்பும் ஏற்படாது. ஆனால் பூச்சிக்கு நம்ம மருந்து தெளிக்கிறதுனால இயற்கை முறையில் மருந்து தயாரித்து நம்ம பூச்சி விரட்டி அடிக்கிறதுனால அந்த பூச்சிகளுக்கும் எந்த உயிர் சேதமும் ஏற்படாது. அடுத்தது பார்த்திங்கன்னா மாப்பிள்ளை சம்பாவை பொறுத்த வரைக்கும் ஒரு 6 அடியிலேருந்து 7 அடி வரைக்கும் வளருங்க.
இதோட தன்மை பார்த்தீங்கன்னா அதாவது வந்து கருஞ்சிவப்பு நிறத்தில் இருக்குங்க. அரிசி பார்த்தீங்கன்னா கருஞ்சிவப்பு நிறத்தில் இருக்கும். இது வந்து அளவுக்கு அதிகமாக பயன்படுத்தக்கூடாது. அளவுக்கு மிஞ்சினால் அமிர்தமும் நஞ்சுன்னு சொல்லுவாங்க. அது போல தாங்க இதுவும். இந்த அரிசி பார்த்தீங்கன்னா அதாவது பழையதுன்னு சொல்லுவாங்க இல்லையா, பழைய கஞ்சி சாதம் அந்த மாதிரி சாப்பாடு வடித்து வச்சுட்டு அடுத்த நாளில் தண்ணி ஊற்றி வச்சு அது மாதிரி குடிப்போம் இல்லையா, அந்த மாதிரி குடிக்கிறதுனால நம்ம உடம்புக்கு ரொம்ப ஆரோக்கியங்க. எங்களோட விவசாயம் பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள். விவசாயம் செய்கிறவங்கள பிடிச்சிருந்தா கமெண்ட் பண்ணுங்கள். ரெண்டுமே பிடிக்கும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.